Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா பேனை அடுப்பு மேலே வச்சுருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி சூப்பரான ஒரு கருவேப்பிலை பொடி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் கடலைப்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அதை நல்லா அந்த பேன் ஹீட் ஆயிடுச்சு, அதில் நல்லா வறுத்துக்கலாம். அந்த கடலைப்பருப்பை அது லைட்டாக வறுபடட்டங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா நம்ம வறுத்துக்கலாம். லைட் கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுக்கணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், லைட்டாக வறுத்து வந்துக்கிட்டு இருக்குது. இதை நல்லா லைட் கோல்டன் கலர் வர அளவுக்கு நம்ம வறுத்துக்குவோம். நான் வந்து இதுக்கு கருவேப்பிலையை வந்து நிழல்லையே காய வச்சுருக்கேங்க. நல்லா கழுவிட்டு அதை ஒரு தட்டில் நல்லா ஒரு 3 டேஸ் வரைக்கும் நான் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், தனியா வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு வெயிலில் வேணாலும் காய வைங்க சட்டுன்னு, ஆனால் கலர் வராது. நீங்கள் நிழல்லையே காய வச்சிங்கன்னா உங்களுக்கு கலர் நல்லா வரும். இப்போ பாருங்கள், தனியா வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டு வறுத்துக்கிறேன். பாருங்கள், அதுவும் நல்லா சேர்த்து வறுபடட்டும். நல்லா வறுத்து விடுங்க. இந்த பொடி வந்து நம்ம எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். நம்ம சாதத்தில் நெய் விட்டு 2 ஸ்பூன் விட்டு உங்கள் பசங்க கருவேப்பிலையே சாப்பிட்லனாலும் அப்படி கொடுக்கலாம். அப்புறமா இட்லி தோசையில் போட்டு கொடுக்கலாம், இட்லி பொடியாகவும் வச்சு கொடுக்கலாங்க. வெள்ளை எள்ளு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன்ப்பா. இப்போ அதையும் போட்டு நல்லா சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த பொடி சாப்பிடும்போது பசங்களுக்கு கருவேப்பிலை தான் சேர்த்துருக்கோன்றதே தெரியாது. இட்லி மிளகா பொடி மாதிரியும் இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வெள்ளை எள்ளு நல்லா வச்சு வறுத்துட்டேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வெடிக்கிறது தெரியுதுங்களா? இந்த ஸ்டேஜில் ஒரு 4 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். நான் எந்த அளவுக்கு குவான்டிட்டி எடுத்துருக்கேனோ அந்த அளவுக்கு தான் இப்போ ஏற்ற மாதிரி நான் மிளகா காரம் வச்சுருக்கேன். நீங்கள் அதிக அதிக அளவு எடுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வர மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ 4 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இப்போது அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம இந்த காஞ்ச மிளகாவையும் அந்த ஹீட்லேயே நல்லா இதுவாகிடும். அப்போ தான் நம்மளுக்கு அரைக்கும்போது சட்டுன்னு அரைப்பட்டு வரும். இப்போ பாருங்கள், காஞ்ச மிளகா நல்லா வறுத்து விட்டுக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாம் இப்போது நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ அதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சுட்டு, ஏற்கனவே நான் நிழலில் தான் காய வச்சு வச்சுருக்கேன் அந்த கருவேப்பிலையை. சும்மா அந்த ஹீட்டில் நம்ம போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் மொட மொடன்னு ஆகிடும். நம்மளுக்கு அரைப்படும் போது நல்லா சூப்பராக அரைப்படும்பா. அதனால் அந்த ஹீட்லேயே ஆஃப் பண்ண ஹீட்லேயே போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சும்மா அதை போட்டு அப்படி பெரட்டி விட்டிங்கன்னா அந்த ஹீட்லேயே வந்து அது சுருண்டுடும். அப்போது நம்ம அரைப்படும் போது நம்மளுக்கு சூப்பராக அரைஞ்சி நைஸாக வந்துடும் அந்த பவுடரு. அந்த ஹீட்லேயே போடுங்க. அதை நீங்கள் திரும்ப கடாயில் போட்டுலாம் வறுக்க வேணாம். அந்த ஹீட்லேயே வச்சிங்கனாவே அந்த கருவேப்பிலை சுருண்டு நம்மளுக்கு அரைக்கிற பதத்துக்கு வந்துடும்ப்பா. இப்போ பாருங்கள், இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 10 மினிட்ஸில் ஆறிடும்ப்பா. நம்ம கம்மி குவான்டிட்டியில் தான் எடுத்துருக்கோம். உங்களுக்கு அதிகமாக வேணால் அதிகமாக வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்ஸி ஜாரில் போட்டுக்க போகிறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, வெள்ளை எள்ளு, காஞ்ச மிளகா வறுத்ததை நம்ம போட்டாச்சு. இப்போ மொத்தத்தையும் அதை போட்டுக்கலாம் மிக்ஸி ஜாரில். இப்போது நம்ம கருவேப்பிலையும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்ப்பா. பாருங்கள், கருவேப்பிலையும் எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம கொஞ்சம் பெருங்காயப்பொடி, ஏன்னா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஜீரண சக்திக்காக கொஞ்சம் பெருங்காயப்பொடி போட்டிருக்கோம். அப்போ தான் இந்த பவுட்ரு செம்ம மணமாக இருக்கும்பா. இப்போ இது தேவையான அளவுக்கு நம்ம கல் உப்பு, நம்ம இட்லி பொடியே யூஸ் பண்ணிக்கும் போது அந்த உப்பு இருந்துச்சுன்னா நம்ம எதுவுமே கலக்க வேணாம், அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம் இட்லி தோசை கூட. இப்போ பாருங்கள், அந்த பொடியை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கருவேப்பிலை பொடி சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. சாப்பாடில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இட்லி மிளகா பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. கருவேப்பிலை இட்லி மிளகா பொடினும் சொல்லலாம். இது 3 in 1 combo மாதிரிப்பா. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக எப்போவுமே அரைச்சிப்பேன். எனக்கு அது வந்து அந்த டேஸ்ட்டும் மணமும் அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து எனக்கு இந்த ஒரு வாரத்துக்கு போதுன்ற அளவுக்கு நான் அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கிராம் கணக்கில் 100 கிராம் 50 கிராம் வச்சு நீங்கள் சேர்த்துக்கோங்கப்பா. நம்மளுக்கு இப்போ சூப்பரான கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி புது வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டச் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோஸ்லாம் உங்களால் பார்த்து கண்டினியூஸாக என்ஜாய் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சொல்லுங்கள். Okay friends, bye.